இப்படிப்பட்ட அளவிலே இந்த வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு வழங்குகின்ற வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்ட மசோதாவை மாநில மத்திய அரசுகள் உடனடியாக அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி இங்கு இந்த பேரணியை நாங்கள் துவங்கியிருக்கிறோம். இந்த சட்ட மசோதாவை நிறைவேற்ற வேண்டும் வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தி நடக்கின்ற அந்த பேரணி. ஆகையினால் கலந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு வழக்கறிஞர்களையும் ஆர்வத்தோடு கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வழக்கறிஞர்களையும் நான் பாராட்டுகிறேன். தொடர்ந்து இதிலிருந்து ராமகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் செங்கல்பட்டு மாவட்ட முன்னாள் செயலர். அதைத் தொடர்ந்து திருக்கழுக்குன்ற வழக்கறிஞர் சங்கத்தில் திருநாவுக்கரசு.
வரவில்லை, போராட்டம் பண்ண வரவில்லை. என்ன பண்ணணும்? வர வச்சு என்ன சார் சமாச்சாரம், ஏது என்னன்னு கேட்டு எங்களால் முடிஞ்சது இவ்வளவுதான், எங்களால் மேற்கொண்டு நீங்கள் எந்த விதமான இதுவும் இருந்திருக்காது. ஆனால் எங்க வழக்கறிஞர்களுக்கே இந்த கதினாக்கா பாமர ஜனங்களாகிய நீங்க போனீங்கன்னா போலீஸ்.
ஒரு அந்த ஆடியோலாம் நாங்கள் கேட்டோம். அது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க செயல். சட்டம் வந்து அனைவருக்கும் சமம். அந்த காவல் நிலையத்தில் வந்து ஒரு பொதுமக்களோ இல்லை ஒரு வழக்கறிஞரோ இடத்துல வந்து.
எதற்காக இப்படி வழக்கறிஞர்கள் ஒருமித்து அவர்கள் நீதிமன்ற நுழைவாயிலிருந்து இங்கே கடந்து வந்து இந்த கண்டன கண்டன கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது சுருக்கமாக மூன்று நிமிடங்களிலே நான் ஏன் இந்த வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று உற்று நோக்குகின்ற பொழுது, இங்கே சமூகத்திலே நடக்கின்ற அவலங்களுக்காக போராடுகின்ற முதல் முதல் குரல் எங்கே ஒலிக்கிறது என்றால் வழக்கறிஞர்களிடம்தான். இங்கே சமூகம் இங்கே முன்னாள் வழக்கறிஞர் சங்கத்துடைய தலைவர் என்ற முறையிலும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்புடைய துணைத் தலைவர் என்ற முறையிலும் என்னை இங்கே அழைத்திருக்கிறார்கள். நான் இந்த கூட்டத்திலே பங்கெடுப்பதிலே உண்மையாகவே வழக்கறிஞர்களுக்காக குரல் கொடுப்பதிலே நான் மற்றற்ற பெருமிதம் கொள்கிறேன்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மறைமலை நகர் ஆய்வாளர்,
மறைமலை நகர் ஆய்வாளர்,
குற்றப்பிரிவு ஆய்வாளர்
பிரிவு ஆய்வாளர்
கிருஷ்ணகுமாரை வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசு காவல்துறையே, தமிழக அரசு காவல்துறையே, டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய். குற்றப்பிரிவு ஆய்வாளர், மறைமலை நகர் ஆய்வாளர் கிருஷ்ணகுமாரை டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய். இந்திய அரசு, மைய அரசு, மாநில அரசு, தமிழ்நாடு அரசு.